அனைவருக்கும் வணக்கம். TNPSC searchengine YouTube சேனலில் மே 10க்கான கரண்ட் அஃபேர் பார்க்கலாம். சிவில் விமானங்களை கேடயமாக பயன்படுத்திய பாகிஸ்தான். இந்தியாவின் எதிர்ப்பு நடவடிக்கையில் இருந்து தப்பிக்க சிவில் விமானங்களை பாகிஸ்தான் கேடயமாக பயன்படுத்துவதாக இந்தியா பகிரங்கமாக குற்றம் சாட்டியது. அடுத்தது, இரவில் தொடரும் ட்ரோன் தாக்குதல். ஸ்ரீநகர் விமான நிலையம் மற்றும் அவந்திபுரா விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் வெள்ளிக்கிழமை இரவும் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இதை இந்தியா வெற்றிகரமாக முறியடித்தது. ஊடுருவிய 7 பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்ற BSF. India Pakistan இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் ஜம்முவில் இரு நாடுகளுக்கும் இடையேயான சர்வதேச எல்லை வழியாக இந்தியாவுக்குள் இரவு நேரத்தில் ஊடுருவ முயன்ற 7 பயங்கரவாதிகளை எல்லை பாதுகாப்பு படை BSF வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். பெங்களூரில் மூவர்ண கொடி ஊர்வலம். இந்திய இராணுவ நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து பெங்களூரில் காங்கிரஸ் சார்பில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பிரம்மாண்ட மூவர்ண கொடி ஊர்வலம் இது. தில்லியின் முக்கிய இடங்களில் பலத்த பாதுகாப்பு. பாகிஸ்தானுடன் அதிகரித்து வரும் பதற்றத்தை தீர்ப்பதற்காக முக்கிய இடங்களில் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் குண்டுவீச்சில் ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா, பூஞ்ச் மாவட்டங்களில் இருவர் உயிரிழந்தனர், 5 பேர் காயமடைந்தனர். தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திய கோரிக்கை மனு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. தமிழகம், மேற்கு வங்காளம், கேரளத்தில் மும்மொழி திட்டத்தை உள்ளடக்கிய தேசிய கல்விக் கொள்கை 2020ஐ தமிழகம், கேரளம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் அமல்படுத்த உத்தரவிட கோரிக்கை மனுவை உச்சநீதிமன்றம் வெள்ளிக்கிழமை தள்ளுபடி செய்தது. அடுத்தது, 116 கோடியாக உயர்ந்த வயர்லெஸ் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை. அடுத்தது இலங்கை ஹெலிகாப்டர் விபத்தில் 6 வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. இலங்கை விமானப்படை ஹெலிகாப்டர் நீர்த்தேக்கத்தில் வெள்ளிக்கிழமை விழுந்து விபத்துக்குள்ளான 6 வீரர்கள் உயிரிழந்தனர். இந்தியாவின் பாதுகாப்பு அரண் S-400, ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட S-400 வான் பாதுகாப்பு சாதனம் 380 கிலோமீட்டர் தொலைவில் சென்று வேகமாக எதிரிகளை துல்லியமாக தாக்கி தவிடுபொடியாக்கும் திறன் படைத்தது. அடுத்தது பராக் 8 இஸ்ரேல் தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த சாதனம் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சென்று எதிரிகளை தாக்கும் வல்லமை படைத்தது. அடுத்து வந்து ஆகாஷ். உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட இந்த சாதனம் சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் வரை சென்று எதிரிகளை ஏவுகணைகளை தாக்கி அழிக்கும். ஸ்பைடர் ஆகாஷ் ஸ்பைடர் வந்து இஸ்ரேலியிடமிருந்து வாங்கப்பட்ட இந்த சாதனம் 15 கிலோமீட்டர் தொலைவில் தாக்கக்கூடியதாகும். அடுத்தது வந்து பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க இந்தியாவின் பாதுகாப்பு அரண் அணாக S-400 Triumph வான் பாதுகாப்பு சாதனம், பராக் 8 ஆகாஷ் ஏவுகணை ஆகியவை பயன்படுத்தியதாக இராணுவ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவுடனான போர் பதற்றம் காரணமாக பாகிஸ்தானில் நடைபெற்று வந்த PSL T20 league cricket போட்டியும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் வரும் 24ஆம் தேதி தொடங்கவிருந்த நீரஜ் சோப்ரா கிளாசிக் ஈட்டி எறிதல் நிகழ்ச்சியும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. 2027 உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதி ஆட்டத்தை இந்தியாவில் நடத்துவது BCCI வந்து முனைந்து வருகிறது. ஜம்மு காஷ்மீர் மேந்தர் பகுதியில் பாகிஸ்தான் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பான இடத்துக்கு வெள்ளிக்கிழமை சென்ற பொதுமக்கள் காட்டப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுடன் கடன், அதாவது IMF வாக்கெடுப்பை வந்து புறக்கணித்தது இந்தியா. சென்னையில் பாதுகாப்பு அதிகரிப்பு, காவல் ஆணையர் ஏ. அருண் கூறியிருக்காரு. விமான நிலையம் துறைமுக சுங்க அதிகாரிகள் 273 பேர் வந்து பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. அம்பத்தூர் தொழிற்பேட்டை MTH சாலையில் அமைந்துள்ள குடிநீர் குழாய் சேதங்கள்.